வெள்ளக்கார ஆட்சி காலத்திலேயே பாராளுமன்ற தேர்தல் தொடங்கப்படுது. அன்னைக்கு எல்லோருக்கும் வாக்குரிமை இல்லை. யார் படிச்சவனோ, யார் பட்டதாரியோ, யார் செல்வாக்கு மிகுந்தவனோ, எவன் நிலக்கிறாரோ அவனுக்கு மட்டும்தான் வாக்குரிமைகள் நிலை இருந்தது. பெண்கள் எல்லாருக்கும் வாக்குரிமை இல்லை. அதற்கு பிறகாக ஜனநாயக போராட்டம் நடத்தி எல்லோருக்கும் வாக்குரிமைகள் நிலை உருவாக்கப்பட்டது. அப்படி போராடி பெற்ற ஜனநாயக உரிமை வாக்குரிமை. அந்த வாக்குரிமையை சரியாக பயன்படுத்துகிறோமா என்பதுதான் கேள்வி. இந்த வாக்கை செலுத்தி நாம் ஆட்சியாளர்களை தேர்வு பண்றோம் ஐந்து ஆண்டுக்கு ஒரு முறை. மக்களுக்கு இருக்கக்கூடிய உச்சபட்ச வாய்ப்பு உனக்கு வந்து ஜனநாயகத்துல எல்லோரும் ஒண்ணுதான், எல்லாரும் சமம்தான் சொல்லக்கூடிய ஒரே இடம் வாக்கு மட்டும்தான். இந்த நாட்டின் முதல் குடிமகன் ஜனாதிபதிக்கும் ஒரு வாக்கு தான், கடைக்கோடி மகனுக்கும் ஒரே வாக்கு தான், பிரதமருக்கும் ஒரே வாக்கு தான், பஞ்ச பராரிக்கும் ஒரே வாக்கு தான். அந்த வாக்கை நாம் சரியாக பயன்படுத்தணும். ஏன்னா நம்மகிட்ட கூடிய ஒரு வாய்ப்பு ஒரே அதிகாரம் அதுதான். நீ யோசிச்சு பாருங்க, மக்களாட்சி நாடுன்னு சொல்லலாம், ஆனா மக்கள்கிட்ட இது இருக்கா? தேர்தல் நாள் அன்னைக்கு வாக்குச்சாவடி நோக்கி நகர்ந்து நகர்ந்து போய் நாம் வாக்கு செலுத்துறோம். அந்த நொடி பொழுது நாம் இடுகிற அந்த முத்திரை தான் நமக்கான உச்சபட்ச அதிகாரம். நாம் வாக்கு செலுத்தி முடித்தவராக நமது அதிகாரம் சட்டமன்ற உறுப்பினருக்கோ பாராளுமன்ற உறுப்பினருக்கோ கடத்தப்பட்டுரும். நான் தவறாக வாக்கு செலுத்தி விட்டேன் என்று சொல்லி நீங்கள் வாக்களை திரும்ப பெற முடியாது. ஒரே நாள்ல ஆயிரம் பேரை ஐயா ஸ்டாலின் அரசு கொண்டு குவித்தாலும் சரி, வாக்கு செலுத்திய மக்கள் கோடிக்கணக்காக கூடி போராடினாலும் அந்த ஆட்சியை திரும்ப பெற முடியாது. நான் எடப்பாடி பழனிசாமிக்கு தவறாக வாக்கு செலுத்தி விட்டேன், என் வாழ்க்கையை திரும்ப பெற விரும்புறேன்னு எல்லா மக்களும் ஒண்ணு கூடி தர்ணா போராட்டம் செஞ்சாலும் நீங்க திரும்ப பெற முடியாது. இதான் யதார்த்தம். ஒரு முறை வாக்கு செலுத்தினா ஐந்து ஆண்டுக்கு ஆகல. நாம வந்து கடைகளுக்கு பொருட்களை வாங்க போறோம். பொருட்களை வாங்க போனா அவன் என்ன சொல்றான்? மூணு மாசம் கேரண்டிங்க, ஆறு மாசம் கேரண்டிங்க, பிரீத்திக்கு நான் கேரண்டிங்க, பிரீத்திக்கு கேரண்டி இருக்கு, ஸ்டாலினுக்கு கேரண்டி இருக்கா, எடப்பாடி கேரண்டி இருக்கா? ஒருபோதும் இல்லை, ஒருபோதும் இல்லை. இவங்க நல்லாட்சியை தருவாங்க, மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பாங்க, அதற்கு எந்த உறுதிப்பாடும் உத்தரவாதம் இல்லை, ஒருபோதும் இல்லை. நீ பொருட்களை வாங்குற தரமற்றதா இருக்குது, அப்ப தரமற்றன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் போகலாம், நுகர்வோர் நீதிமன்றம் போய் வழக்கு தொடுத்து இந்த பொருள் சரியா இல்லை, அதற்கான இழப்பீட்டை கொடுங்கள் என்று கேட்டால் கொடுப்பேன். ஆனா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக இந்த கட்சிகள் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தது.
ஆனால் வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொல்லி நீங்க ஒருபோதும் போய் வழக்கு போட முடியாது. அதனால தேர்தல் சமயத்தில் சொல்லுவான், நாங்கள் வந்தால் பாலாறும் தேனாரும் கரை வந்து ஓடும், வறுமையை ஒழிப்போம், ஏழ்மையை ஒழிப்போம், வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவோம், நாட்டை மாற்றி காட்டுவோம். ஒவ்வொரு தேர்தலும் போதும் இந்த திமுக சொல்லுது, அதிமுக சொல்லுது, காங்கிரஸ் சொல்லுது, பாஜக சொல்லுது. ஆனால் நிலை என்ன? எந்த மாற்றம் அந்த பாடு இல்லை. மக்கள் எந்த நிலைக்கு வந்துட்டான்? திமுக போட்டு பார்த்து, அதிமுக போட்டு பார்த்து, காங்கிரஸ் போட்டு பார்த்து, பாஜக போட்டு பார்த்து அவன் முடிவுக்கு வந்துட்டான். யாரும் வந்து எதுவும் ஆகப்படுறதில்லை. அப்ப வர்ற வரைக்கும் லாபம். தேர்தல் வருதா ஆயிரத்தி எடுத்தா ஐநூறு ரூபாய், மாடியில இருந்து பூ தூணம்னா ஆயிரம் ரூபாய், நம்ம பரப்பைக்கு போனோம்னா ரெண்டாயிரம் ரூபாய், இல்ல வாக்கா ஐயாயிரம் ரூபாய். வர்ற வரைக்கும் லாபம் நினைக்கிறேன். அப்ப இந்த ஜனநாயகம் தோல்வியடையுது. என் அன்பான சொந்தங்களே, பெருந்தலைவர் காமராசர் தேர்தலில் தோற்று போனார். ஒன்பது ஆண்டுகளும் பொற்கால ஆட்சியை கொடுத்தார் பெருந்தலைவர் காமராசர். அவர் ஆட்சி காலத்தில் தான் தொழில்துறை வளர்ச்சி, நீர்வள பெருக்கம், கல்வித்துறையை மறுமலர்ச்சி, புரட்சி எல்லாம் காமராசர் ஆட்சி காலத்தில் தான். அந்த பெருந்தலைவர் காமராசர் தமிழ்நாட்டில் தோற்று போனார். தோற்று போன போது அவர் வீட்டு வாசல்ல தொண்டர்கள் கூடுறாங்க, குமுறி குமுறி அழுறாங்க, ஐயா உங்களை போய் இந்த மக்கள் தோற்கடிச்சாங்க. ஆனா காமராசர் சிரித்த முகத்தோடு புன்முறுவல் பூத்து கொண்டு வெளில வந்தவனை பார்த்து கேட்கறாங்க, இந்த நிலைமையில கூட உங்களால எப்படிங்க சிரிக்க முடியும்னு கேட்கிறாங்க. அது காமராசர் சொல்றாரு, நாடறியப்பட்ட என்னை சாதாரண எந்த பின்புலம் இல்லாத ஒருவன் தோற்கடிக்க முடியும் என்றார். இதுதான்டா ஜனநாயகம், இதுதான்டா சுதந்திரம். நான் தோற்றிருக்கலாம், ஆனால் ஜனநாயகம் வென்று விட்டதுன்னா அந்த தலைவர். ஆனால் இந்த ஜனநாயகம் இருக்குதா? திமுக அதிமுக ரெண்டு கட்சி வாக்குக்கு காசு கொடுக்குது. நான் கேட்க வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், வாக்கு காசு கொடுத்து சட்டமன்ற உறுப்பினராகி பார்லிமெண்ட் உறுப்பினராகி உனக்காக சேவை செய்வான, உனக்காக சட்டமன்றத்தை பார்லிமெண்ட்ல குரல் எழுப்புவான? ஒரு ஒரு செய்ய மாட்டான். ஐநூறு கோடியை கொட்டி செலவு பண்றாங்கன்னா ஐயாயிரம் கோடியை நாளைக்கு எடுக்க பார்ப்பான். அந்த ஐயாயிரம் கோடி எங்க எடுப்பான்? நமக்கு வந்து சாலை போடணும், அதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படும், அங்கேயும் எடுப்பான். தெருவிளக்கு அமைக்கணும், அந்த காசையும் எடுப்பான். சாக்கடை இல்லாம பார்க்கணும், அந்த அடைப்பு இல்லாம இருக்கணும், அங்கேயும் எடுப்பான். அப்புறம் நமக்கு வர வேண்டிய காசை அவன் தேடிக் கொள்வான். நீ இது முடியாம திரும்ப திரும்ப திமுக போடுற, அதிமுக போடுற, காங்கிரஸ் போடுற, பாஜக போடுற. அவன் தேர்தல் சமயத்தை எல்லா வாக்குறுதியும் சொல்றேன், இதை செய்வோங்கிறான், அதை செய்வோங்கிறான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐயா உதயநிதி ஸ்டாலின் சொன்னாங்க, நாங்க வந்த உடனே நீட் ரத்து பண்ணி விட்டுருவோம், ரகசியம் வச்சிருக்கோம். இப்ப ரகசியம் என்னன்னு சொன்னீங்கன்னா அது ரகசியம் எப்படி வர சொல்லுங்க?
என்ன கூத்து? நாங்க வந்த நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம். எப்படி ரத்து பண்ணுவ? அதை ரத்து பண்ணிடுவோம். நீட் தேர்வு ரத்து பண்ணிடுவோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சொன்னாங்க. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இப்பயும் ஓட்டு போடுங்க. இப்ப ஓட்டு போட்டு மத்தியில வந்தாதான் நீட் தேர்வு ரத்து பண்ண முடியுங்க. நீட் தேர்வை ரத்து செய்ய மாட்டார்கள், ரத்து செய்ய மாட்டார்கள். நீட் தேர்வை கொண்டு வந்தது யார் முதல்ல? காங்கிரஸ் திமுக கூட்டணி ஆட்சியில திமுக சேர்ந்த காந்தி செல்வன், திமுக சேர்ந்த காந்தி செல்வன் மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருக்கிற போது அந்த நீட்டுக்கான மசோதாவை தாக்கல் பண்ணதே திமுக சேர்ந்த அமைச்சர் தான். மறக்க முடியுமா? நாம் என்ன கேள்வி எழுப்புறோம்? இந்தியா முழுக்க ஒரே மாதிரியான கற்றல் வாய்ப்புகள் இல்லை. ஒரே மாதிரியான கற்றல் வாய்ப்புகள் இல்லாத போது ஒரே மாதிரி தகுதி நுழைத்தது எப்படி சாத்தியம்? காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் நீட் தேர்வு கொண்டு வரப்பட்ட போதே இதை ஏற்க மாட்டோம் என்று திமுக கண்டிச்சிருந்தா இன்னைக்கு இருபது பிள்ளைகள் செத்துருக்காதுல்ல. நீ அன்னைக்கு விட்ட காங்கிரஸ் பாஜக கொண்டு வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருபது பிள்ளைகள் சாகடிச்சுட்டாங்க. அதுல இன்னைக்கு வந்து மறுபடியும் சொல்றாங்க, நாங்க வந்தா நீட் தேர்வு ரத்து பண்ணுவோங்கிற. ஒத்த செங்கலை வச்சு மூணு தேர்தல் விட்டாங்க. ஒரே ஒரு செங்கலை வச்சு திருசால நயன்தாரான்னு படம், அந்த படத்துல ஒரு கதாபாத்திரம் இருக்கும், செங்கல் சைக்கோ அப்படின்னு செங்கலவே சுத்திட்டு இருக்கும். அந்த மாதிரி உதயநிதி ஒரு செங்கல். எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரவில்லை, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே, எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கே? இது ஆகச்சிறந்த நகைச்சுவை, இருபத்தி ஆறு நூற்றாண்டோட தலைசிறந்த நகைச்சுவை. நான் என்ன நினைக்கிறேன், ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன், ஒரு பாமரன், ஒரு பஞ்ச பராரி, அவன் எய்ம்ஸ் மருத்துவமனை கேட்கலாம். ஏன்னா இருக்கக்கூடிய மருத்துவமனையில, இருக்கக்கூடிய அரசு மருத்துவமனையில தரமான மருத்துவம் இல்லை. அதனால எய்ம்ஸ் மருத்துவமனை வந்தாவது எனக்கான தரமான மருத்துவம் கிடைக்கும் சொல்லி நான் கோரிக்கை வைக்கலாம், நான் மன்றாடலாம், நான் போராடலாம். ஆனா நீ திமுக அரசோட அதிகாரத்தில் இருக்க, நீ அரசு மருத்துவமனைய அரசு மருத்துவமனையை தரமாக வைத்திருந்தால் எனக்கு எதுக்குடா நீ, எனக்கு எதுக்குடா எய்ம்ஸ் மருத்துவமனை? நான் உன் அரசு மருத்துவமனை மருத்துவமனை பாத்துக்க போறேன், இல்ல அரசு மருத்துவமனை பாத்துக்க போறேன். அப்ப இருக்கிற மருத்துவமனையில் தரமற்று வைத்து விட்டு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு நாடகம் பார்த்தாங்க. பாரதிய ஜனதா எய்ம்ஸ் மருத்துவத்தை கொண்டு வருவானா? கொண்டு வர மாட்டான். அவனுக்கு தமிழ்நாட்டின் மேல எந்த அக்கறையும் இல்லை. ஆனா இதை வச்சு அரசியல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தான் இந்த செங்கல்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பார்லிமெண்ட் தேர்தலின் போது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போதும் அதே செங்கல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக வென்று ஆட்சிக்கு வந்த பிறகு ஆட்சிக்கு வந்த பிறகு கடந்த காலத்துல கோபாக் மோடி என்ற திமுக, மோடி சாலை மார்க்கமாக போனால் கருப்பு கொடி காட்டிய திமுக, வான்வழியாக போனால் கருப்பு பலூன் விட்ட திமுக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்களாக மோடியை தமிழ்நாட்டுக்கு அழைத்தார்கள். தமிழ்நாட்டுல மருத்துவ கல்லூரி திறக்க போறோம், அதுக்கு நீங்க ஒன்னாதான் செய்யாக்கும்னு மோடிக்கு அழைப்பு கொடுத்தது திமுக. அருகாமையில கேரளான்னு ஒரு மாநிலம் இருக்குது, அங்க நிர்வாகம் நடக்குது. அங்க மோடி கூப்பிட்டு வச்சு நீ ஒரு நிர்வாகம் பண்ணல. மேற்கு வங்கத்துல மம்தா பானர்ஜி இருக்கிறாங்க, அங்கேயும் நிர்வாகம் நடக்குது, அங்க மோடி கூப்பிட்டு நிர்வாகம் பண்ணல. சந்திரசேகர் ராவ் ஒருத்தர் தெலுங்கானா ஆண்டார் கடந்த காலத்துல, அவர் நிர்வாகம் பண்ணப்ப மோடியை கூப்பிடல. ஆனா தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலின் கேரள இந்தியா ஒரு விளையாட்டு போட்டி, அதுக்கு மோடி கூப்பிடுறாரு. மருத்துவமனை திறப்பு, அதுக்கு மோடி கூப்பிடுறாரு. எல்லாத்துக்கும் மோடியை கூப்பிட்டு தமிழ்நாட்டை நடத்தினார். மோடியை கூப்பிட போறது ஐயா டி ஆர் பாலு, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர், திமுக நாடாளுமன்ற குழு தலைவர். அவர் வந்து மோடியை கூப்பிட போறாரு. கூப்பிட போயிட்டு வெளில வர்றாரு. செய்தியாளர் சந்திப்பு. செய்தியாளர் சந்திப்பின் போது கேட்கறாங்க, கடந்த காலத்துல மோடி எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரல, நீங்க தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டாங்க சொன்னீங்க, இப்ப எப்படி நீங்க கூப்பிடுறீங்க அப்படிங்கிறாங்க. அது சொல்றாரு ஐயா டி ஆர் பாலு, திமுக நாடாளுமன்ற குழு தலைவர், வெள்ளி தட்டுல வச்சு பதினோரு மருத்துவ கல்லூரியை மோடி தான் கொடுத்தாரு, அந்த மோடியை கூப்பிடாம யாரை கூப்பிடுறதுன்னு கேட்கிறாங்க. எவ்வளவு பெரிய நாடகம்! தமிழ்நாட்டுல எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வரலன்னு பேசுறது, ஆனா டெல்லிக்கு போனா அவர் வெள்ளி தட்டுல வச்சு பதினோரு மருத்துவ கல்லூரியை கொடுத்தான்னு பேசுறது. எப்போதும் இவருக்கு ரெட்டை நாக்கு, ரெட்டை வேடம். லெப்ட்ல கையை காட்டுவான், ரைட்ல இண்டிகேட்டர் போடுவான், ஸ்ட்ரைட்டா போடுவான், நீ கணிக்கவே முடியாது. அதிமுக ஆட்சி காலத்தை திமுக தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடக்கிறது. மதுபான கடையை மூட வேண்டும், மதுக்கடையை மூட வேண்டும், மது கடைகளால் தமிழ் சமூகம் சீரழிகிறது, இளைய தலைமுறை போதைக்கு அடிமையாகிறார்கள், ஆகவே மதுபான கடையை மூடுங்கள். தமிழ்நாடு முழுக்க திமுக போராட்டம் நடக்குதா இல்லையா? அதிலும் அம்மையார் கனிமொழி மகளிர் சார்பாக அவங்களும் போராட்டம் பண்ணாங்க. இந்தியாவிலே இளம் முதலீடு கொண்ட மாநிலம் தமிழ்நாடு தான், ஆகவே மதுபான கடையை மூட வேண்டும் சொன்னது திமுக. இன்னைக்கு திமுக ஆட்சி அதிகாரத்தில் இருக்கு, ஏன் மதுபான கடையை மூடல? ஏன் மூட மாட்டேங்கிறீங்க? என்ன நாடகம்? மது விலக்கு என்று பேசினால் வாக்கு கிடைக்குமா? மது விலக்கு என்று பேசுவார்கள். இல்ல மது விலக்குக்கு வாக்கு இல்லையா? அதை மறந்து விடுவார்கள். அதிமுக ஆட்சி நடக்குது. அதிமுக ஆட்சியின் போது அன்னைக்கு வந்து ஐயா ஸ்டாலின் கொரோனா காலத்துல மதுபான கடையை மூடக்கோரி வீட்டு வாசல்ல கருப்பு கொடி ஏந்தி கருப்புடை தரித்து குடும்பத்தோடு போராட்டம் பண்றது. அதிமுக ஆட்சி காலத்தை மதுபான கடையை மூட சொல்லி திமுக போராடுகிறது. இப்ப திமுக ஆட்சி காலம் போதை பொருட்களின் விற்பனை அதிகமாயிடுச்சுன்னா அதிமுக போராடுது.
இந்த கவுண்டர் நினைச்சோம்ல, நான் இப்படி சுத்துறப்ப நீ அப்படி சுத்தணும், நீ அப்படி சுத்துறப்ப நான் இப்படி சுத்துனேன். இதுதான் ஐம்பது ஆண்டுகளா திமுக அதிமுக அரசு. அஞ்சு வருஷம் இதை அவன் பண்ணுவான், அதுக்கு மேல அவன் இதை பண்ணுவான், இவனை எடுத்து அவன் அரசியல் பண்ணுவான், அவனை எடுத்து அரசியல் பண்ணுவான். தமிழ்நாட்டுல என்ன அரசியல் தெரியும்ல? உதயநிதி சொல்றாரு, எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவமனைன்னு சொல்லிட்டு செங்கல்ல காட்டுறாரு. உடனே எடப்பாடி பழனிசாமி எத்தனை நாளுக்கு செங்கல்ல காட்டுவீங்க அப்படின்னு அவரு. அதுக்கு உதயநிதி, நான் செங்கல்ல தானே காட்டினேன், கல்ல தானே காட்டினேன், உங்களுடைய பல்லையா காட்டினேன். உடனே அவரு, நான் மட்டுமா பல்ல காட்டினேன், நீ தான் பல்ல காட்டினேன். பாரு, தமிழ்நாட்டுல எவ்வளவு வாழ்வாதார பிரச்சனை தெரியுமா? கல்ல காட்டுறது பல்ல காட்டுறதெல்லாம். ஆனா மக்கள் மாநில போய் இந்த கட்சியில் ஓட்ட போறமே, மாநில உரிமையை திமுக மீட்க போகுதா? அதுவும் சேலத்துல மாநில உரிமை மீட்பு மாநாடு போட்டேன். மாநாடு எப்படி லட்சக்கணக்கான தொண்டரை கூட்டு வச்சு மாநாடு. மேடையில ஸ்டாலின் பேசுறாரு, Udhayanidhi stalin பேசுறாரு, எல்லாரும் வீராவசம் முழங்குறாங்க. கூட்டத்தை காமிக்கிறான் கேமராவில, பார்த்தா கூட்டத்தை ஜூம் பண்ணி காமிக்கிறான். ஒரு நாலஞ்சு பேரு தரையில உட்காந்துருக்கான் வட்டமா. என்னடா தரையில வட்டமா உட்காந்து என்னடா பண்றாங்கன்னு பார்த்தா சீட்டாக போட்டுருக்காங்க. அங்க ஒரு பாஜக அரசு எதேச்சதிகார போக்கை நாங்கள் கண்டிக்கிறோம், மாநில உரிமை மீட்போம். அங்க ஸ்டாலின், உதயநிதி stalin மாப்பிள போற மாப்பிள ஜோக்கர் வருதா? ஜோக்கர் வரா மாப்பிள, ஒட்டுமொத்த ஜோக்கர் மேல உட்காந்து மாப்பிள. எனக்கு என்னன்னா, எங்க ஊர்ல வந்து கருணாநிதி வீட்டுல வந்து தூக்கம் வரக்கூடாது, அதுக்காக விடிய விடிய உட்காந்து சீட்டாட்ட போடுவாங்க. ஆனா ஒரு கட்சி மாநாட்டுல சீட்டாட்ட போறாங்க இல்லைங்க. நீங்க சிந்திச்சு பாருங்களேன். எனக்கு சீட்டாட்டம் போடுறதுதான் வியப்பு இல்லை. திமுக மாநாட்டுக்கு போனா சீட்டாட்டம் போடலாம்னு ஒருத்தன் ஞாபகமா சீட்டு கிட்ட வாங்கி கொண்டு போயிருக்கான் பாருங்க. அவன் எத்தனை மாநாடு போயிருப்பான், எத்தனை பொதுக்கூட்டத்துக்கு போயிருப்பான், அவன் எத்தனை இடத்துல சீட்டாட்டத்தை போட்டு எவ்வளவு கல்லா கட்டிருப்பான். இங்க மாநில உரிமை மீட்க போறோம் திமுக தலைவர் மக்கள் பேசுறேன். அங்க பார்த்தா அங்க சமைச்சு போற சமையல்காரன், ஐயா அந்த திமுக காப்பாத்துங்க. ஒருத்த அரிசி எடுத்துக்கிறான், ஒருத்த பருப்பு எடுத்துக்கிறான், ஒருத்த என்ன பாட்டு எடுத்து ஊத்திக்கிட்டு இருக்கான், ஒருத்த உப்பு பாக்கெட் தூக்குறான். வர வரைக்கும் லாபம் எடுத்து போக மாட்டேங்க. நாம் தமிழர் கட்சி மாநாட்டை பாருங்க, பொதுக்கூட்டத்தை பாருங்க, லட்சம் பேர் கூடியிருப்போம். மாநாடு முடியும், ஒரே ஒரு மது போத்தல மது பாட்டில பார்க்க முடியாது. மாநாடு முடிந்த பிறகு எங்கள் உறவுகள் நாற்காலி அடுக்கி வைப்பாங்க. கீழே குப்பை கிடக்குதா, குப்பையை போல எடுத்து துப்புரவு பணி செய்வாங்க. ஆனா திமுக மாநாட்டு என்ன நடமை? திமுக மாநாடு முடிஞ்சவங்க தொண்டம்பளை கிளம்புறேன், எங்கடா வாழை மரம் இருக்குன்னு பாக்க, வாழத்தை அப்படி தொங்குறான், வந்த இடத்துக்கு போறோம். அந்த கட்சி மாநில உரிமை மீட்க போகுதா?
எந்த உரிமையை மீட்க போற? நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன், திமுக இன்றைக்கு தொடங்கப்பட்ட கட்சி அல்ல, எழுபது ஆண்டுகால கட்சி. எழுபது ஆண்டுகால கட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதுல தொடங்கப்பட்ட இயக்கம் திமுக. எழுபது ஆண்டுகால கட்சி இப்போது வந்து மாநில உரிமையை மீட்க போக இந்தியாவில் எண்ணற்ற மாநில கட்சி இருக்குது, எண்ணற்ற மாநில கட்சி. எந்த மாநில கட்சிக்கும் கிடைக்காத பெருவாய்ப்பு திமுகவுக்கு கிடைத்தது. மத்திய அமைச்சரில பதினெட்டு ஆண்டு அங்க வச்ச கட்சி திமுக. பதினெட்டு ஆண்டு, ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்ல, பதினெட்டு ஆண்டு. அந்த பதினெட்டு ஆண்டு காலத்துல திமுக நினைச்சிருந்தா எல்லா மாநில உரிமையும் பெற்றுக் கொடுத்திருக்க முடியும். V P Singh, Deve Gowda, I K Gujral, Vajpayee, மன்மோகன் சிங் அஞ்சு பிரதமருக்கு கீழே இருந்தது திமுக. அதுல தொண்ணூத்தி ஒன்பது தொடங்கி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கி ரெண்டாயிரத்தி பதிமூணு வரை தொடர்ச்சியாக பதினான்கு ஆண்டுகள் மத்திய அமைச்சர்கள் இடம். அதுல இருபது ஆண்டுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி நாலுல நடைபெற்ற பார்லிமெண்ட் தேர்தலில் நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று அன்றைக்கு மத்திய ஆண்ட காங்கிரஸ் அரசை தாங்கி பிடித்ததே இந்த திமுக தான். அன்னைக்கு திமுக காங்கிரஸ் அரசுக்கு ஆதரவு கொடுக்கலன்னா மத்திய காங்கிரஸ் ஆட்சியே இல்ல. பெரும்பான்மை இல்லாத காங்கிரஸை தாங்கி பிடித்தது திமுக சேர்ந்த நாற்பது பார்லிமெண்ட் உறுப்பினர்கள். அந்த காலகட்டத்தில் காவிரி உரிமையை பெற்றுக் கொடு என்று திமுக கேட்டிருந்தா காங்கிரஸ் பெற்றுக் கொடுத்திருப்பான். முல்லை பெரியாற்று நீர்மட்டத்தை நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டு அடியாக உயர்த்தி கொடுத்திருப்பான். கச்சத்தீவை மீட்டு எடு எடுத்திருப்பான். அரசியலமைப்பு சட்டப்பிரிவு முன்னூத்தி ஐம்பத்தி ஒண்ணு இந்திய திணிக்குது, நீக்கிவிடு, நீக்கியிருப்பான். முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு மாநிலத்தோட சுயாட்சிக்கு அச்சுறுத்தலாக விளங்குறது நீக்கு, நீக்கியிருப்பான். ஆளுநர் பதவியை நீக்கு, ஆளுநர் மசோதாவுக்கு ஒப்புதலுக்கான காலக்கெடுவை நிர்மாணம் செய், இல்ல ஆளுநருக்கான அதிகாரத்தை மட்டுப்படுத்து, இது குறித்து கேட்டிருந்தால் செஞ்சு கொடுத்திருப்பான். ஆனால் அன்றைக்கு திமுக கேட்டது என்ன? திமுக கேட்டது மாநில சுயாட்சி இல்லை, மாநிலத்தின் உரிமை இல்லை, மாநிலத்தின் தன்னிலை இல்லை. எந்த அமைச்சர் பதவியை பெற்றால் கோடிக்கணக்காக சம்பாதிக்கலாம், அந்த அமைச்சர் பதவியை கொடு என்று கேட்டு பெற்று ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கொத்து கொத்தாக ஈழ நிலத்தில் ரெண்டு லட்சம் தமிழர்கள் கொன்றடிக்கப்பட்டார்கள். கொன்றடிக்கப்பட்ட வேளையில் மத்தியில் இருந்தது காங்கிரஸ், மாநிலத்தில் இருந்தது திமுக. அன்றைக்கு ஈழ படுகொலைக்காக அதிகாரத்தை கொண்டு வந்த திமுக என்ன செஞ்சது? என்ன செஞ்சது? அந்த நிலத்திலே ராஜபக்சே அரசால் கொத்து கொத்தாக மக்கள் கொன்றடிக்கப்படுவது தமிழ்நாட்டு மக்கள் தெரியக்கூடாது என்பதற்காக மூடி மறைத்தது. தமிழ்நாட்டு ஊடகங்களுக்கு உத்தரவு போட்டு ஊடக சர்வாதிகாரம் செய்து ஈழங்கிற வார்த்தையை உச்சரிக்காதீங்க, ஈழ படுகொலை குறித்தான எந்த செய்தி ஒளிபரப்பாது என்று தடை போட்டது.
வழக்கறிஞர்கள் தன்னெழுச்சியாக போராட்டம் நடத்திய போது சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்குள்ள காவல்துறை ஏறிவிட்டு வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் என்று பாரபட்சம் பாராது காவல்துறை மூலமாக மண்டையை உடைச்சது இதே திமுக. தமிழ்நாடு முழுக்க போராட்டம் நடத்திய இதெல்லாம் வழக்கை பாய்ச்சி அடக்குமுறை செஞ்சது இதே திமுக. பள்ளி கல்விக்கு விடுமுறை விட்டு விடுதலை கூட மாணவர்கள் இருக்கக்கூடாது வெளியே சொல்லுங்க தமிழ்நாட்டில் எந்த போராட்டம் பிடிக்காதுன்னு பார்த்து கொண்டது இதே திமுக. அந்த நேரத்தில் ஈழ ஈழ மக்கள் கொந்தளிக்கப்படுவது தமிழ்நாட்டு மக்கள் தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக சென்னையில கொளத்தூர்ல முத்துக்குமார், கொளத்தூர்ல முத்துக்குமார் தொடங்கி உலகம் முழுக்க தமிழர்கள் தீக்குளித்திருந்து போனார். கொளத்தூர்ல முத்துக்குமார், லண்டன்ல முருகதாசன், கடலூர் தமிழ்வேந்தர், புதுக்கோட்டை பாலசுந்தரம், பள்ளப்பட்டி ரவி, சீர்காழி ரவிச்சந்திரன், மலேசியா செபஸ்டின், கடலூர் ஆனந்தன் பதினெட்டு தமிழர்கள் தீக்குளித்து இறந்து போனார்கள் உலகம் முழுமைக்கும். அதற்கு தொடக்கம் சென்னையில கொளத்தூர்ல முத்துக்குமார் இளைஞன். அந்த முத்துக்குமார் இளைஞன் ஒரு இயக்குநராக மாறணும், திரைத்துறையில பெருசா சாதிக்கிறதுக்காக வந்தேன். ஆனா கண்முன்னே இனம் சாகடிக்கப்படும் போது என் உயிரை விட, என் வாழ்க்கையை விட, என் வாழ்க்கையை விட, என் தன்னலத்தை விட என் இனத்தின் நலன் பெறுது என்று தன் உயிரை திறந்தான் ஒரு இளைஞன் இருபத்தெட்டு வயசுல. அந்த முத்துக்குமாரை சாலை மூடி மறைத்து அவன் காதல் தோல்வியாக தற்கொலை பண்ணி செத்தான் என்று சொன்னது கருணாநிதி. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மக்கள் கொந்தளிக்கப்படுறாங்க. அன்றைக்கு இதே போல வீதிகள்ல மேடை போட்டு தமிழ்நாட்டை சேர்ந்த அந்த இன உணர்வாளர்கள் பேசினார்கள். அப்படி பேசுறப்ப கருணாநிதி என்ன சொன்னா தெரியுமா? ராஜபக்சவுக்கு கோபத்தை ஏற்படுத்துற வகையில பேசுங்க, நீங்க பேசுறத வச்சு ராஜபக்சவுக்கு கோபத்தை ஏற்படுத்தும், அப்படி பேசக்கூடாது. இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல கருணாநிதி முதலமைச்சர் இருக்கிறப்ப. ஆனால் முதலமைச்சர் நாற்காலி விட்டு இறங்கிய பிறகு அதே கருணாநிதி சொன்னாரு, நான் இடுகிற முழக்கம் ராஜபக்சேயின் செவிப்பறை கெடுத்துட்டு. அதிகாரத்துக்கு ஒரு பேச்சு, அதிகாரத்துக்கு ஒரு பேச்சு. அன்றைக்கு மீனவர்கள் தாக்கப்பட்டார்கள். மீன் பிடிக்க போன போன மீனவர்கள் நடுக்கடலில் தாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள். செல்லப்பன், பாண்டியன், ஜெயக்குமார்னு வேதாரண்யத்தை சேர்ந்த மீனவர்கள் அடுத்தடுத்த நாட்கள் கொலை செய்யப்பட்டார்கள். அப்படி மீனவர்கள் கொலை செய்யப்பட்ட போது அன்றைக்கு அந்த ஐயா கருணாநிதி முறையிட்டப்ப கருணாநிதி சொன்ன பதில், மீனவர்கள் பேராசப்பட்டு எல்லை தாண்டி போறாங்க, மீனவர்கள் தான் தப்புன்னு அந்த படுகொலை நியாயப்படுத்தினார். அவரோட தவ புதல்வன் ஐயா ஸ்டாலின் இப்ப வந்து தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கு. அவர் தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கிட்டு ஓட்டு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முதலமைச்சர் ஆக்குறதே ஒரு கால கொடுமை. மறுபடியும் ஓட்டு போட போறோமா?